ஆனா என் நாடு என்னை விட்டு போக போவதில்லை.
எங்கேயும் போக போறதில்ல.
டேய், எத்தனை நாள் எழுதி தரேன்?
ஏங்க?
என்னடா?
பாண்டு பேப்பர் பில்ல எல்லாம் ரெடியா விட்டேன் பாரு.
அட பாவி, இதெல்லாம் எப்படா செஞ்ச?
அந்த அம்மா எப்ப உனக்கு வாயில வச்சாங்களோ?
ஏய் ஏய், இறந்து பையா, என்ன பேசுற?
என்னத்தா?
சரக்கு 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 எப்ப வாயில வச்சாங்களோ அப்ப ரெடி பண்ணிட்டேன்.
சரக்குன்னு சொல்ற பையா?
அப்படியா?
நீ எழுதி கையெழுத்து போடணும்.
அவ்வளோதானா?
இந்த அப்படி ஏது நான் ஆமா
டேய் டேய், இது எழுதணும்னா ஒரு டேபிளோ மேஜையோ வேணும்டா.
ஆமா, நான் எங்க போறது?
அப்படி தேவடியா முண்டியே.
ஏய், தேவடி என்ன பல பேத்துருவேன் பணாதி, நான் என்ன தேடி சொல்றேன்?
ஏன் நீ எழுதி தந்தவனா நான் போறேன்.
ஐயோ, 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 ராஜா, என் சொல்ல என் ஐயோ, ராஜா, எங்கடா போற? எங்கடா போற? ஏண்டா என் தங்கம் எங்க போற?
நான் எங்கேயும் போல.
எங்க பாரு தங்கம் இருக்கியா?
நீ எனக்கு கவனிச்சு சொல்லிக்கிறேன்னா
நான் உன்னை கவனிச்சுட்டு தான் போறேன். இன்னைக்கு இந்த ஊர்ல கவனிக்கிறதுக்கு இருவியா?
அந்த மாதிரியே வச்சுக்கிறீ. எனக்கு வயிறு நோய்.
வாய் நோ சாவு. ஏண்டா? ஏய், எழுதி கொடுங்க சொல்லு.
என்னடா?
ஆமா, பெஞ்ச் எங்க போட்டு?
நான் எங்க போறேன்? இந்த பாரு, இந்த உக்காந்துக்கிறவங்க யாரும் ஸ்கூல் திறக்க மாட்டாங்க.
ஆ ஏ
ஏன்னு கேளு. இப்ப என் மேல பொறாமையில இருக்கிறாங்க. நான் இவங்கள யாரும் தர மாட்டாங்க.
சரி.
ஒருத்தி கூட ஸ்கூலு கேஜி இல்லைன்னு தான் வச்சுக்கிட்டு தான் இருப்பாளுங்க.
ஆ இப்ப என்ன பண்ணலாம்?
யாருக்கு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஓ
சரி சரி, எங்கேயும் போக முடியாது. சரி, கொஞ்சம் குனியா, குனிடா கொஞ்சம்.
ஐயோ, எனக்கு குஞ்சு பாய்க்கலப்பா.
டேய் டேய் டேய், நீ எத்தனை பேர் குனிஞ்சுக்கிற, எனக்கு தான் கொஞ்சம் குனியா.
நான் எப்படி குஞ்சு பார்த்தா?
ஏன் இப்படிதான் போய் சொல்லாதடா.
நீ தான் அந்த வேலை செஞ்சுக்கிற.
என்ன வேலை செஞ்சுக்கிறாங்க? டேய் சரி, நான் குனிய, நான் கவனிச்சிரு விடு.
சரி ஆ நான் ஆ
5:25 கவனிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். குனிய.
சரி வா.
நான் அங்கதான் வரணுமா?
இப்படி நில்லு.
எப்படி நான் எப்படி வராத கையெழுத்து?
சப்போர்ட் ஒன்று நில்லு.
இல்ல எழுதி வைக்க சொல்லு.
இல்லை ஏறி வைக்கிறேன் போ.
இல்ல இல்ல, வர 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 வர, நான் நிக்கிறேன்.
கிட்ட வா. ஏங்க பெஞ்சுக்கு போனோம்.
ஆமாண்டா.
இப்போ எழுது
டேய், என்ன பண்ற?
சப்போர்ட்
என்ன தப்பு? இதான் சப்போர்ட் உங்களுக்கு?
ஆடி போடி வாங்க வாங்க.
டேய், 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 டேய். சரி வாடா, வந்தே விட. என் தாலி அந்த பையன் வாடா.
அப்படி அப்படி
அட பாவிங்களா, டேய்,
உனக்கு ஒண்ணு
ஓ
அரை மூட்டை நெல் அப்படியே காய வைக்கலாம் உங்களுக்கு.
காய வச்சு காய வச்சுக்கோ. பொறுமையா எழுது, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஏண்டா இதுல என்ன
அது பொறுமையா எழுது.
ஏன் என்ன பொறுமை அது?
விஷயம்? ஏடா இதுல என்ன விஷயங்கடா?
நல்லா இருக்குதுப்பா, எழுதுப்பா.
என் ராஜா குஸ்தி ஏது கொஞ்சம்.
கையை கையை விட்டுரு பாரு.
மணிபுரி நாடு, மணிமாற மன்னன் மகன் உத்தமன் எழுதி கொடுப்பது என்னவென்றால், நாடு நகரம் உப்புச்சட்டி வரவோடு கற்சிலைக்கே சொந்தம்.
மணிபுரி நாடு, மணிமாற மன்னன் என்னவென்றால் நாடு நகரம் உப்புச்சட்டி வரவோடு. போடுங்க போடுங்க போடுங்க.
இப்படிக்கே போடுற கையெழுத்து.
பாவி.
பாருங்க, இம்மா கொஞ்சம் பணம் போச்சு.
ஆமா டேய், ஏங்க
ஏங்க நாடு நகர்லாம் உங்க பேர்ல இருக்குது. நான் காவல்காரன். கையெழுத்து போட சொல்லு.
அவன் காவல்கார பையன் செல்லாதீங்க.
ஏய்,
நீ தாங்க சொன்னா.
கொஞ்சம் ஸ்டெடியா நில்லு, குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஸ்டெடியா
ஊத்தி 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 எது
டேய், இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கடா.
ஆ என்னங்க?
இந்த குடிகாரங்கிறாங்க பாரு, இவங்க ஒன்னா மாத்தி மாத்தி பேசுவாங்க.
ஆமா. ஆ.
இந்த குடிக்கிறாங்க பாரு, அப்ப எப்பவுமே உண்மைதான் பேசுவாங்க.
ஆமா,
ஓ அப்படியா?
அப்படியா?
நீங்க என்ன கேட்டீங்க?
நாடு நகரம் எழுதி காட்டுவோம்.
நாடு அவர் எழுதி கூட கேட்டீங்களா?
ஆமா.
நாடு அவர் எழுதி எடுத்து
ஏங்க நீங்க தான் கையெழுத்து பண்ணுங்க.
ஏங்க ரொம்ப
அந்த வேலைக்கார பையன் பண்ண செல்லாது.
என்ன அது? நீ தான் போகணும், நீ தான் போகணும்.
ஏண்டா கையெழுத்து நான் தான் பண்ணுமா?
என்ன
ஊத்தி ஊத்தி கூட ஊத்தி ஊத்தி. ஆ பிடிக்க பிடிக்க பிடிக்க
திருப்பிமா? ஐயோ,
இப்படிக்கு உத்தமன் ராய்
ஏய், எல்லாமே அம்மா பேர்ல வந்துருச்சு பாரு. எல்லாம் மாத்தி ஏறி வாங்கிட்டா எடுத்து போய் பீரோல வை.
மொத்தம் எழுதி வாங்கிட்டு பாரு. ஆ வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்.
வைக்கிறியா?
யா ஊம்பிடாவா எங்குதே?
ஏன் பீரோ தான்? ஏய், நேற்று தான் திரும்ப ரெண்டு பீரோ வாங்க தெரியாதா?
புது பீராவா?
ஆமாண்டா.
நீ காட்டுனா நான் வச்சிருப்பேனே.
ஏன் புது பீரோ வாங்கிருந்தா கூட காட்டணும் உனக்கு.
காட்டணும் மாத்தி ஒன்பதுல வச்சுனா
எந்த அம்மா வைக்கிற? அட ஏந்த பையா?
ரெண்டு பீராகுதே, ரெண்டு ஒன்பது ஒண்ணு.
ஏய், அவ்வளவுதான், மண்டி உடச்சிருவேன்.
சரியா?
சரி சரி, எப்படி படுத்துக்கிறான் போரு.
ஏய் பேய்
எந்த பையன் நான் வாட்டம் இவனுக்கு?
ஏய் பேய்
இவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா?
கத்தில வாடி போலாம்.
யார பார்த்து வாடி
அடி பாரு, என்ன உதைக்கிற மாதிரி ஆகுது.
கொஞ்சம் வாங்க உன்னைய.
ஏய், என்ன பையன் உதைக்கிறா?
ஏய், உன்னை வலிக்கு கொஞ்சம் வாங்கடா. ஏந்திர மேல.
அடி பாவி, உன் புருஷன்.
என்னடப்பா எங்கடப்பா நீ கட்டின தாலிய தொப்புள் குத்து புருஷன்றதுக்கு?
ஏய், ராஜாடி
ஏய் என் பையா, அப்பத்துக்கு ராஜா நீ கூச்சாடா?
இப்போ.
எனக்கு நீ இந்த ஊர்ல கூச்சாடா? ஏந்திர மேல.
நாங்க மொத்தமா எழுதி வாங்கிட்டோம் மாமா பேர்ல.
எழுதி வாங்கிட்டமே.
அட பாவி,
நீ வேஸ்ட், நீ டம்மி பீஸு, நீ அந்த வேலைக்கு லாய்க்கு பட மாட்டிய.
படமாட்டான்.
அந்த வேலைடா.
நீ வேஸ்ட்டுங்க, லாய்க்கு பட மாட்டேன்.
அதனால
நான் தான் மொத்தம் அம்மா பேர்ல எழுதி வாங்கிடுவேன்.
அப்போ ஒன்றும் இல்லையா?
வேஸ்ட்டுங்க நீ.
அட பாவிகளா,
பீஸ் போன பல்பு.
நீ சுத்தமான பீஸ் பண்ண பல்பு.
அடி பாவி, அடி நசி கட்டவளே, அடி நாசக்காரி, நாடு நகர உப்பு சட்டி வரவோடு எழுதி கொடுத்தேனே.
என்னடா? நானே நானே
எழுதி கொடுத்த ஒரு நிமிடம் அவளை உத்தேட குதிகள்
யார பார்த்து தேவடியான்ற மாதிரி? அந்த பையன் யார பார்த்து தேவடியான்றா?
அதானே சொல்லலாமா?
அன்னைக்கு தெரியலையா?
ஆ
வாய் ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு ஏன்டா தொட்டுக்கிட்டு மாதிரி கேட்க? ஏத்துக்கிற கேட்க
அப்ப அவன் தேவடியானே. எடுத்து கொடுக்குறேன், எடுத்து கொடுக்குறேன்,
எடுத்து கொடுக்குறேன்னா என்ன என்ன எடுத்து கொடுக்குற?
உனக்கு எடுத்து கொடுக்குறேன்.
அன்னைக்கு தெரியலையா என்ன தேவடியான்னு?
ஆ சொல்ல அது கேட்கலாமா?
என்ன லேசா தொட்டுக்கிட்டு மாதிரி கேட்கலாமா? கேட்கலாமாடா? கேட்கலாமா? கேட்கலாமா?
அதான் என்ன லேசா சொல்லுவாமா?
ஏ செல்வா, ஏ டைம் ஆகி போச்சுப்பா. 5:25 ஆகி போச்சுப்பா.
ஆ அதான் உடம்புல அப்படியே முறுக்கியாச்சு.
ஆ ஆகி போச்சு.
முன்னாடி முறுக்கு
ஏய், உனக்கு ஏன் முறுக்கேறுது?
இந்த பாரு, நீ வேஸ்ட்டு.
ஆ ஆ
நீ அவனை நீ பார்க்கும் போறதுல எதுவும் பண்ண போறதுல நான் நீ பார்த்துருவேன்.
அதெல்லாம் ஆ
ஏய் ஓரமா எழுதியா
ஏய், என்னடா மரியாதை இல்லை?
என்ன?
என்னடா தமிழ் முதலாளி?
அதெல்லாம் காலையில மேலே பண்ணாலும் கணக்கில் எழுந்து எழுது எழுது ஓரம் போயா.
அட
நீ தான் அந்த வேலையை லாய்க்கு பண்ண மாட்டேன்ற.
ஏன்டா ஏன்டா அடிச்சு தச்சுட்டு தத்துறா?
நானா பார்த்துருவேன் போ. பண்ண 5:25 கவனிங்க.
ஆ ஆமா.
உடம்புல அப்படி முறுக்கி
ஐயோ, என்ன தெரியல, உடம்பு முறுக்கு கத்துன்றானே.
வா கவனிங்க வா வாம.
ஏய், என்ன கவனிக்குது? வா மேவா.
ஐயா ஐயா, இன்னைக்கு நான் உங்களை கூட பார்த்துருக்கேன்.
முன்னாடி துண்டு விரிக்கிறான், பூ கொடுக்குறான், என்ன தெரியல.
ஏ செல்வா, இதுக்கெல்லாம் ரூபாய் எங்க பார்த்து தேவை தேவைன்னா?
ஓ, என் கூட 4 உணவு சேர் வந்துச்சு.
ஆ பக்கத்து வீட்டு போய் ஆ அம்மிக்கிட்ட ஆ
யாருன்னே தெரியல. நான் அம்மிங்க ஒரு 1000 ரூபாய் விட்டேன். அதில் 500 ரூபாய் செலவு பண்ணிட்டேன்.
அதான் அனிமல் செலவு உதவுது.
500 ரூபாய் அவனுக்கு வச்சுக்கிறேன்.
ஆ ஓஹோ.
ஏ டைம் ஆகுது படுவா
ஏமாவது படுவாவா?
வா.
ஏய், என்ன பேசுற?
ஓ எங்க
ஏம்பா பொட்டிக்கார,
பல்
ஆ
ஒரு 4 போய் வளர்த்து வச்சுருந்தப்பா கொண்டா போய் எந்த கம்யூனிட்டியும் தூக்கி போட்டுக்கிறான்பா.
ஆ ஆ
அவன் எந்த வேலையை தூக்கி போறானோ அந்த வேலையை பீஸா பீஸ் போயிடும்.
நல்லவனா சாவறான்னு தெவிடா பையன் சாவ மாட்டேன். ஆள பாரு எதுக்குறா நல்லா நாய் எல்லை கிளம்புற கொஞ்சம் கொஞ்சம் பாரு. மாமா மாமா எவ்வளோ தூக்கி போடா ஒரு கண்டுக்காத. ஏ படுவா.
ஏய், என்ன பல்லு பாக்கட பேத்துரும் பாத்துக்கோ.
என்ன பாரு, 5:25 கவனின்னு சொல்லிட்டேன்.
கவனிக்கிறேன் தான் சொன்னேன்.
1000 ரூபாய் வச்சுக்கிறேன்.
ஆ என்னத்துக்கு படுக்க முடியாது?
படுவா வா. Hello madam.
மோடமா? GST madam.
சரி madam, please come on, please help me.
என்னத்துக்கம்மா? எதுக்கு ஹெல்ப்புங்க?
வா எல்லாத்துக்கும் தான் வா.
என்னத்துக்கு? ஐயோ, என்னத்துக்குடா கூப்பிட்டு கிடக்க? நான் வரல போடா டே.
வாங்க
ஏய், நான் வரல போ.
என் பாவத்துக்கு தெரியாது வா.
பாவத்துல வியாதியா? அட வாங்கி சொன்ன நாய, அனாத நாய ஏன் பாப்பம் தாண்டா நீ நடக்கிற?
வா.
ஒழுங்கு மரியாதை ஏந்துடுறா.
ஹலோ ப்ளீஸ், ஒரு 10 மினிட்ஸ்
ஏன் 10 மினிட்ஸ்? என்னத்துக்கு வயிற்று நோவுதுன்ற?
இல்லை ஒரு 5 மினிட்ஸ்.
இன்னைக்கு கலிங்க போட மொத்தம் ஒழுங்கு ஏந்துடுறா.
ஹலோ 5 மினிட்ஸ்.
என்ன 5 மினிட்ஸா?
இந்த பாரு, நீ ஒண்ணுமே பண்ண வேணாம்.
ஆ ஆ என்ன படு பாத்து?
நீ படு, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் படு பாத்துக்கிட்டியா?
ஆமா.
என்ன வாமியா?
ஆ தூக்கு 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 தூக்கு.
என்ன தூக்குறதா? ஏன் தூக்குறதா?
வா, என்னை ஏமாத்தாத
ஏய், ஏமாத்துதா? என்ன ஏமாத்துத உன்ன?
ப்ளீஸ்.
என்ன? ஏய் ப்ளீஸ் கிளீஸ் என்ன ப்ளீஸ் என்று சொல்லாதடா.
அப்ப என்னை ஏமாத்துறியா?
ஆமாடா டேய்.
கொஞ்ச நேரம்.
என்ன கொஞ்சம் அம்மா இருமா, அம்மா வலிக்குது ஏறி.
அம்மா.
அருமையா இருக்குது.
ஏய் இந்த பர்றா ஒழுங்கு மரியாதை ஏந்திரு. உன்னை கவனிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமா, எப்படி?
எப்படி கவனிக்கிறேன்னு சொன்னேன்? எனக்கு ஏதுனா ஏதுனா வக்கார வக்கார வைக்கிறேன் வைக்கிறேன்றியா?
ஐயோ, வைக்க விட மாட்டேன்றியே.
ஏடே இறந்த பையன் பொருளுங்களை சொன்னேன்.
அதான்.
என்ன சரி இந்த உதவிதான் சரிங்க. உன்னை போனா போது என் ஓனர் ஓட்டாண்ட 2 சென்ட் இடம் காலி இருக்குது, உன் பேர் எழுதி வைக்கலாம், ஒரு 500 ரூபாய் கூலி ஏற்றி தரலான்னு பார்த்தா
ஐயோ, அது புறம்போகு, அது புறம்போகு வராது.
யாரு புறம்போக்கு?
அந்த இடம் புறம்போகு.
இடம் புறம்போக்கு கொட்டி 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 திண்டிவனத்துல இருக்கிறவனுக்கும் அந்த வெள்ளத்து பட்டு 1.5 லட்சம் 2 லட்சம் கொடுத்தான்.
என்ன பண்றது?
ஏய் ஏந்திர மேல.
ஏவா ப்ளீஸ்.
ஏய் ஏந்திரா, திருப்பி பாரு பிளீஸ் சொல்றா.
சரி விடு குழந்தை, வேலை பின்னாடி சீட்டு காலியாகுது, முன்னு போயிட்டு வெளியில வா, போய் வந்துடலாம்.
பின்னாடி ஏய் பாலை உடிச்சிடும் பாத்துக்கோ. இறந்த நாய பின்னாடி எப்படி நான் போரு நல்லா புடிச்சு வச்ச புள்ளாரட்டத்தை நான் போரு.
அப்ப எப்படி என்ன ஏமாத்துறியா?
ஆமாண்டா. என்ன என் பதுமை போட்டுன்னு வர என்ன?
அடி பாவி, ஒரு வேலைக்காரன் கூட உங்களுக்கு சரிசமமாக இருந்தா கூட பரவாயில்ல, கொள்ள பையன் அவன் படுக்கிறதுக்கு அப்புறம் அவன் நிலைமை எங்கே போய் நிற்கிது பாரு.
ஏய் தொடாதடா, என் தொடாதடா.
வாடி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாடி.
பத்து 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 வருது என்ன தொட்டா பாத்துக்கோ.
அடி பாவி, வலிக்குதுடி.
ஏய் பணம் கிடையாது உங்ககிட்ட, ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு சல்லி பைசா கிடையாது.
அதான
இப்ப கூட சொல்றேன், இந்த ஊர்ல யார் யார் பணம் வச்சுக்கோங்க எல்லாரும் வரலாம். இவன் க்ளோஸ். நீங்களா யார் ரெடியா சீக்கிரம் பணம் எடுத்து யாரும் பாருங்க. ஏன் நீங்க ஓட்டு பணம் கிடையாதா? ஒண்ணு அது ஓட்ட இல்லைங்க. இந்த பாரு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டேன். என்ன அந்த வேனு உன் வீட்டுல 2 மாருதி கார் இருக்குது பாரு, அத்தையும் என் பேர்ல தான் எழுதி வைக்கணும். எழுதி வச்சிருக்கியா? ஆட்டை இல்லைன்னா போதும்பா. மாருதி காரை எடுத்துக்கிறான், நேரா போறான் பண்ருட்டி அந்த பக்கம் நீங்க 10 நாள்னா கூட நாடகம் முடிச்சுன்னு வந்துடுறான். அந்த 10 நாள் எடுத்து போய் சவுக்கு தோப்போம், பலா தோப்போம், அந்த என்ன முந்திரி தோப்பாப்பா, முந்திரி தோப்பு எடுத்துமே கொட்டி மாடு ஆடு கொட்டல அந்த மாதிரி மந்த மந்தையா இறக்கிறது.
முந்திரி தோப்பு, முந்திரி தோப்பு.
10 நாள் சாப்பிட்டியா சாப்பிடலையா ஆடு ஆடு ஆடுன்னு ஆடி எடுத்துன்னு வந்து அவன் கொடுக்குறானே அந்த பணத்தை என்ன தெரியுமா பண்றது? இவர் வேலை பின்னாடி பூந்து எண்ணி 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 500 ரூபாய் நோட்டெல்லாம் இவன் ஜோபில் அடிச்சு வச்சுக்கிறது. 200 ரூபாய் நோட்டு எங்க கிட்ட குடுத்துட்டான். நாளைக்கு பொண்ணை பக்கத்துல நாடகம் சீக்கிரம் வந்து சேருங்க, மழை ஒரு மாதிரி இருக்குது வந்துருங்க. ஒரு 200 ரூபாய் ஏற்றி கொடுத்தா என்ன? அந்த 500 ரூபாய் நோட்டு எடுத்து போய் வீட்டுல கொடுத்தா கூட பரவாயில்ல. எடுத்து போறான். எங்க இவன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு 5 சென்ட் இடம் காலியா இருக்குது. அந்த 5 சென்ட் இடத்த என்ன தெரியுமா பண்ணிடுறான்? இவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சண்டை கோர்ட்டு மேலே அது கேஸ் போட்டாங்க. பத்து பேர் காட்டுறான் நாடகாரன் அந்த பாட்டி எடுத்து போய் காட்டுறான், நாடகாரன் அந்த பாட்டி எடுத்து போய் காட்டுறான். அந்த இடமுக்கு மீட்க முடியல. அந்த வீட்டு பட்டை இவன் பேருக்கு வரல. ஏன்டா அந்த வீட்டு பட்டை யாருன்னு சொல்றான்? அந்த வக்கீல் சொல்லு, ஜட்ஜு சொல்லு.
நான் வச்சுக்க போறியாடியா?
ஏய் வக்கீல் வச்சுப்பேன், ஜட்ஜு வச்சுப்பேன், அப்பதான் அந்த வீட்டு பட்டை ஏன் பேருக்கு வரும்? இறந்து பார்த்தா வீட்டு பட்டை ஏன் பேருக்கு வரான்? ஏய் இனிமே உன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது. இந்த நாட்டில இருந்த மாமன உன்னை ஒரு கட்டிடுமா கட்டிடுவேன். என்ன பார்த்து திருப்பி பாரு, பாத்துங்க.
நான் நல்லதெல்லாம் நினைத்தேன். நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு எழுதி கொடுத்தேன். எல்லாம் உன் மேல ஆசை தானே எழுதி கொடுத்தேன்.
ஆமா,
நான் எங்கடி போவேன், எப்படி பழுக்க? உன் காலை பிடிச்சி கேட்டேன், உன் பாத்ரூம்ல வேலை கொடுக்குறேன், அங்கே
பாத்ரூம்ல இடம் கேட்கற மாதிரி மான கட்ட போய் பாத்ரூம்ல இடம் என்னத்துக்கு? பாத்ரூம்ல இடம் உனக்கு ஒரு இடம் கேட்கறேன்னு ஒரு ஒதுக்குப்புறமா ஏரிக்கரை ஓரமா ஒரு ஒரு சென்ட் இடம் விடி, நான் கோட்டை முடிச்சு போட்டு நான் வாங்க சொன்னா என்ன? பாத்ரூம்ல இடம் என்னத்துக்கியா? நான் குளிக்க தேடி தேடி பாக்குறேன்.
அது கூட இல்லடி, அங்கேயாவது வாழ்ந்துட்டு போறேன்டி.
வேணாத்துக்கியா? வாழ்ந்துட்டு பாரியா, இந்த நாட்டுல உனக்கு இடமே கிடையாது. அம்மா ராஜாத்தி, நான் இந்த நாட்டுக்கு மகா ராணி. நான் சொன்னாதான் இருக்கணும், நான் சொன்னாதான் உக்காரணும், நான் சொன்னாதான் சாப்பிடணும். நடனா நடந்து போடணும், நடந்து போடணும். பாத்துக்கோ. ஏய், இந்த இடத்துல உன்னை பார்த்தேன், உன்னை போனம் போட்டுருவேன். வரட்டா?
சேரன் கூட நல்லவங்களோட சேரணும், இந்த தேவடியாலோட சேர்ந்து என் கதி பத்தி. இறைவா, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நான் சின்ன சிறு வயதிலே தாய் முகத்தை சரியாக பார்த்தது கிடையாது. தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக அப்பா தான் வளர்த்து ஆளாக்கினார். நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி பேசுவாங்க தெரியுமா? அதோ போறான் குடிகார பையன், இதோ போறான் பொம்பளை பொறுக்கி, இப்படி எல்லாம் பேசுவார்களே, ஏசுவார்களே. இனி நாட்டிலே நான் வாழ்வதற்கு இடம் கிடையாது. அதோ திரு மலை உச்சிக்கு சென்று என் உயிரை நானே மாற்றிக் கொள்கிறேன்.
கச்சிலை நாடு நகரம் உப்புச்சட்டி வரபடி எழுதி வாங்கிட்டியா?
என்னங்க எழுதி வாங்கிட்டேன்.
யாரு பேருக்கு?
யார் பேருக்கு?
உன் பேருக்கா? ஏய், நாட்டுக்காக பாடுபட்டவனா நீ பம்பரமாக இருந்தா நான் கயலாக இருந்து சுழற்சி அடித்து போயிட்டு வந்தான். என்னெல்லாம் அந்த கேவலப்படுத்தினால் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நான் பிறந்தவன். நாட்டை என் பேருக்கு மாற்றியது.
நாட்டு உங்க பேருக்கு மாற்றி எழுதி வேண்டுமா?
ஆமா,
ஏன் இந்த பெண்கள் நாடு அந்த நாட்டு ஒத்துக்காது என்ன? ஆமா, இதுதான் நாடு ஆடணுமா?
எனக்கு வேதாந்த தேவை, நாடு எனக்கு தேவை, என் பேருக்கு மாற்றியது.
நாடு எழுதி தரணுமா?
ஆமா,
சரி சரி, ஏதோ போனா போது நாடு கேக்குறீங்க, உக்காருங்க, நாடு எழுதி கொடுத்துறேன். ஒரு ஊர் சுத்தி வந்து இந்த நாடு நகர உப்பு சட்டி உங்க பேருக்கு எழுதி வச்சிடுறேன்.
ஆகட்டும்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும்
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, நம் இருவருக்கும் இறைவன் தந்த பந்தம் அல்லவா.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, நம் இருவருக்கும் நேர்ந்த காதல் பந்தம் அல்லவா.
கணவனோடு மணவரையில் மாலை சூடினேன், அவர் காலமெல்லாம் மார்பினேன்.
கணவரோடு மணவரையில் மாலை சூடுவேன், காலமெல்லாம் உனது மார்பில் நடனமாடுவேன்.
கணவனோடு மணவரையில் மாலை சூடினேன், அவன் காலமெல்லாம் மார்பினேன் நாட்டியமாடினேன். பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே, நான் பொட்டு வச்சேன் பொட்டு வச்சேன் ஆசையினாலே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடா.
ஆண்டவா, இறைவா, நான் செய்த பாவங்களுக்கு எனக்கு இப்படிப்பட்ட தண்டனையா? அடி பாவி, நல்லவன் என்று நினைத்தேனே, இப்படிப்பட்ட நயவஞ்சி நான் காணவில்லையே பாவி. ஏ, இந்த நாட்டுக்கு ஆசைப்பட்டு யாழ வேண்டும் என்று என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டார். ஏ போராட்டி இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு என் பக்கத்திலே உனக்கு இடம் வைக்கிற மாதிரி.
டே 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 போடா போட்ட பையா, அட வாங்கி துண பையா, அட ஆளாள் ஆறு போறான். இவன் போறானே, இவன் பக்கத்துல எனக்கு இடம் தேடி வைக்கானா, இவன் பக்கத்துல நான் இருப்பேன். அவ்வளவு சீக்கிரத்துல நான் போயிடுவேனா? சரி சரி, இந்த நாட்டுக்கு நான் மகாராணி ஆயிட்டேன். ஐயோ, எப்பேற்பட்ட சந்தோஷத்தை நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன். அம்மா, பால் பாயசம் வச்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது. சரி சரி, யாரு போகாதீங்க, உங்களுக்கு எல்லாம் விருந்து வச்சிருக்கிறேன். எங்க எழுதி போனேன் பாக்காதீங்க, விருந்து வச்சுக்கிறேன் சொல்ல எங்க எழுதி போடுறேன்? சாணியா? நான் வந்த பிறகு சாணி போடுங்கடியா. சிக்கன் ரைஸ் சாப்பிட்றவங்களுக்கு சிக்கன் ரைஸ், மட்டன் ரைஸ் சாப்பிடுங்க மட்டன் ரைஸ், பீஃப் ரைஸ் சாப்பிடுங்க பீஃப் ரைஸ். சரக்கு அடிக்கிறவங்க எல்லாம் ரெடி தபோர் அந்த கேணி கட்டில வச்சுக்கிற சரக்கு யாரும் போய் சாப்பிடுறது சீக்கிரம் சாப்பிடுவாங்க. அது மட்டும் கிடையாது, ஆத்து சாப்பிடுங்க ஆத்து, கூல் சாப்பிடுங்க கூலு, பீர் சாப்பிடுங்க பீரு, ஒயின் சாப்பிடுங்க ஒயின். உங்களுக்கு எல்லாம் என்ன தர உக்காந்துக்கிறீங்க பச்சா? என்ன ஓனா என்ன சரக்கு அது வேணா 184 ரைட்டா? சரி சரி, எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டு ரெடியாக வந்து உக்காந்துருந்தா அம்மா மணிமுடி சுத்துவியா பார்த்துட்டு தான் போனா. அந்த உறங்கிங்கிற சட்டை சீக்கிரம் எழுத்து மணிமுடி சுத்துவா பாருங்கப்பா.
அண்ணா, நில்லுங்கள் அண்ணா, நில்லுங்கள். எதற்காக இந்த விபரீத முடிவு?
நான் சாக பிறந்தவம்மா, நான் சாக பிறந்தது.
என்னது
ஏன் என்ன ஆச்சு உனக்கு?
அண்ணா?
உடன் பிறந்த நாங்க இருவர் உயிரோடு இருக்கும்போது நீ மட்டும் சாகுவதா? இது எந்த விதத்துல நியாயம்?
நான் யார் சாவறேன்னு தெரிஞ்சுட்டு வச்சுக்கோ. நான் சாவ தேவையில்ல, நீங்க ரெண்டு பேருமே பிடிச்சி தள்ளி விடுவீங்க.
அண்ணா, அப்படி என்னதான் செஞ்ச? என்ன செஞ்ச?
நாடு நகர உப்பு சட்டி வரவோடு அந்த கத்திலுக்கு எழுதி கொடுத்துட்டு.
என்னது, நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு முதற்கொண்டு அந்த கற்சிலுக்கு எழுதி கொடுத்துட்டியா? அப்ப எங்களுக்கு என்ன?
அதுதான் சாக போறேன்.
அதுக்கா சாக போற? போது நிறுத்து, முட்டாள்தனமான முடிவு எடுக்காது. இந்த உலகத்துல உயிர் ஒண்ணு இருந்தா இந்த உலகையே விலைக்கு வாங்கலாம். இப்படி இருக்கும்பொழுது உன்னை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நீ செத்துரு.
சாக சொல்ல விடா கேள்வி கேட்கறது.
ஆமா,
ஐயோ ஐயோ, சாக சொல்ல கூட நிம்மதி இருக்காது. சரி கேள்.
சொத்து சொத்து எழுதி கொடுத்துட்டு சொன்னீங்க, சொத்து பத்திரத்துல யார் யார் கையெழுத்து போட்டது?
ஏன் நான் தான் போட்டேன்.
அண்ணா, நீ போட்ட மட்டும் செல்லாது. கூட பிறந்த அண்ணன், என்னுடைய சின்ன அண்ணன் போடணும். அப்புறம் பிறந்த பொண்ணு நான் போட்டதே எந்த ஒரு சொத்து பத்திரமும் செல்லு. இல்ல அது வரைக்கும்
என்னடா பேசுறீங்க?
ஆமா, குழந்தை பொண்ணு இப்பெல்லாம் வந்து குழந்தை பொண்ணு கையெழுத்து போட்டாதான் செல்லும்.
ஆ ஆ
இல்ல வெத்து பேப்பர் தான் அது.
அடப்பாவி, அநேகமா சாவறது பொண்ணு எனக்கு தெரியாதா?
நீ பொறுப்பேறி சாக போற.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த கட்சியில.
யாரு?
சாவு.